சின்னத்தில் வாக்களிக்க வேண்டி இந்த நிறைவு பிரச்சாரம் இன்று மானகிரி கிராமத்திலே வெகு சிறப்போடு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தினுடைய தலைவர் கல்லல் வடக்கு ஒன்றியத்துடைய அமமுக ஒன்றியத்துடைய செயலாளர் திரு மானகிரி ஏ வாசு அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய கல்லல் வடக்கு ஒன்றிய தலைவர் திரு பழனியப்பன் அவர்களே, ஒன்றியத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் மணி என்ற நாச்சியப்பன் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய கல்லல் அமமுக ஒன்றியத்துடைய மேற்கு ஒன்றியத்துடைய செயலாளர் திரு பழனியப்பன் அவர்களே, குன்றக்குடி திரு சண்முக சுந்தரம் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த கிராமடம் ஜீவானந்தம் அவர்களே, இளங்குடி மாயாண்டி அவர்களே, பொய்யலூர் ராமசாமி அவர்களே, மாவட்டத்துடைய செயலாளர் எனக்கு முன்பு மிக சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த செயல் வீரர் அண்ணன் திரு சங்கர சுப்பிரமணியன் அவர்களே, உங்கள் அனைவரையும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில், தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் நெஞ்சார வணங்கி, நாளை மறுதினம் நடைபெற இருக்கிற தேர்தல் என்பது மிகவும் வரலாற்று சிறப்பு மிக்க தேர்தல், எதிர்கால சந்ததிகளுக்கான தேர்தல். இந்த தேர்தலை மிக சிறப்போடு நாம் நடத்தி முடிப்பது மட்டுமல்ல, மூன்றாவது முறையாக உலகம் போற்றுகிற தலைவர் பாரத பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்கள் அரியணை ஏறுவார் என்று இந்த நாட்டில் இருக்கக்கூடிய 140 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் தேர்தல் முடிவினை முன்கூட்டியே சொல்லி இருக்கிற ஒரு தேர்தல். ரொம்ப ஆச்சரியமா நோக்கணும். வரலாற்றிலே, இந்திய சுதந்திர வரலாற்றில் நேரு அவர்கள் தான் தொடர்ந்து 3 முறை பிரதமராக இருந்திருக்கிறார். அதே போல இந்திரா காந்தியுடைய மறைவுக்கு பிறகு முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் மட்டும்தான் 409 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்று அறுதி பெரும்பான்மையில் ஆட்சி அமைத்திருக்கிறார். அந்த வரலாறு, நேருடைய வரலாறை ஒரு தனி குடும்பம், நேருடைய குடும்பம் என்பது ஒரு மிகப்பெரிய மோசடி குடும்பம். சுதந்திர வரலாற்றில் விடுதலை இயக்கத்தில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு ரத்தத்தை ஈர்த்து உயிரை கொடுத்து இந்த நாட்டிற்காக சுதந்திரத்தை பெற்ற காங்கிரஸ் இயக்கத்தை தனக்கு சுயநலமாக்கிக் கொண்ட நேரு அதனை பயன்படுத்தி இந்த நாட்டில் தொடர்ந்து 3 முறை பிரதமராக இருந்தார். இந்த நாட்டினுடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை சீர்குலைப்பதற்காக அந்த காங்கிரஸ் இயக்கத்தை பயன்படுத்தி நேரு 3 முறை பிரதமராக இருந்தார். ஆனால் நரேந்திர மோடிக்கு தனி குடும்ப வரலாற்று பின்னணி கிடையாது. நரேந்திர மோடிக்கு குடும்பம் இல்லை, நரேந்திர மோடிக்கு வாரிசு இல்லை, நரேந்திர மோடியுடைய பின்னணி யாருக்கும் தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட நரேந்திர மோடி வாரிசு அரசியல் அற்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக இருந்து சிறப்பான ஆட்சி செய்து 2 முறைக்கு பிறகு மூன்றாவது முறையாக நேருடைய வரலாற்றை முறியடிக்கிற வகையிலே அவர் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவது நிச்சயம் என்று நாட்டு மக்கள் சொல்லி இருக்கிற இந்த வேளையில் முதல் கட்ட தேர்தலை நாம் தமிழகத்திலே சந்திக்கிறோம் நாளை மறுதினம். ஆகவே இந்த தேர்தலில் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்த நாட்டினுடைய பிரதமராக ஆவது நிச்சயம் என்பதால் நீங்கள் இந்த சிவகங்கை பாராளுமன்றத்தில் உங்களுடைய வாக்குகளை தேவையில்லாமல் வீணடித்து விடக் கூடாது என்பது மட்டும்தான் நம்முடைய நோக்கம். ஏனென்றால் மிகப்பெரிய ஒரு சிக்கலிலே இந்த சிவகங்கை பாராளுமன்றம் சிக்குண்டு திண்டாடி கொண்டிருக்கிறது கிட்டத்தட்ட 1984 முதல். ஆகவே மிகப்பெரிய ஒரு புரட்சியை நோக்கி, ஒரு தேர்தல் புரட்சியை நோக்கி சிவகங்கை பாராளுமன்ற வாக்காளர்கள் இருக்க வேண்டும். நாம் இந்த இடத்தை தேர்வு செய்திருக்கிறோம். ஏன் மானகிரியை தேர்வு செய்திருக்கிறோம்? திருட்டு திருட்டு கார்த்திக் சிதம்பரமும், ஏர்செல் மேக்சிஸ்ல திகார்ல கஞ்சி கொடுத்த ப சிதம்பரமும் இந்த பக்கத்துல தான் இருக்காங்க. அந்த வீட்டுல பல கோடி ரூபாய் இன்றைக்கு பட்டுவாடா ஆக போகுது. எல்லாருக்கும் தெரியும், போலீஸுக்கு தெரியும், பிளையிங் ஸ்குவாடுக்கு தெரியும், ஆர்ஓ கலெக்டருக்கு தெரியும், எப்படியும் திமுக கூட்டணி கொடுத்துருங்கிறது தெரியும். நான் காலையிலே ரிட்டர்னிங் ஆபீசர் என்று சொல்லக்கூடிய சிவகங்கை பாராளுமன்ற தேர்தல் அலுவலர் கலெக்டருக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு, நீங்க சும்மா மெயின் ரோட்ல பிளையிங் ஸ்குவாடை வச்சு செக் பண்றதெல்லாம் எதுவும் நடக்க போறது இல்லைங்க, வளர்ந்த கிராமங்களுக்கு உள்ள போங்க, இன்னையில இருந்து பாருங்க, அன்னைக்கு நாளைக்கும் திடீரென கரண்ட் கட்டாகும், திடீரென எரியும், திடீரென கரண்ட் கட்டாகும், திடீரென எரியும். அந்த நிமிடத்துக்குள்ள பணம் பூரா பட்டுவாடாகும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். என்னுடைய நண்பர்கள் காவல்துறையில இருக்காங்க, என்னுடைய நண்பர்கள் வருவாய்த்துறையில இருக்காங்க. என்ன பண்றது, இதை எப்படி கட்டுப்படுத்துவது, வழியே இல்லை என்று வேதனைப்படுகிறார்கள். ஆகவேதான் நாங்கள் சொல்கிறோம், இந்த பண ஜனநாயகத்தை மீட்பதற்கு நீங்கள் தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும். பண ஜனநாயகத்தை மீட்க வேண்டும் என்றால் தாமரை ஒன்றுதான் தீர்வு. கொள்ளையடித்த பணத்தை வைத்து உங்களை அடிமைப்படுத்தி விடலாம் என்று நினைக்கிறார்கள் கார்த்திக் சிதம்பரமும் ப சிதம்பரமும். இவர்களுடைய வரலாற்றை பார்த்தால் நீங்கள் கிஞ்சித்தும் ஒரு வாக்கும் அளிக்க மாட்டீர்கள். ஆக தான் நாங்கள் மானகிரியை தேர்வு செய்திருக்கிறோம். ஏனென்றால் அயோக்கிய திருடர்களுடைய அந்த ஆஸ்பத்திரியை திறந்து வைக்கத்தான் மன்மோகன் சிங் வந்தார். வேற எப்பவாவது பிரதமர் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்திருப்பாரா? அவருடைய ஒரு தனியார் ஆஸ்பத்திரியை திறக்கிறதுக்கு மானகிரி வந்தார். அப்போலோ மருத்துவமனை திறப்பதற்கும் வாசன் மருத்துவமனை திறப்பதற்கும் எதிரே இருக்கிற அவருடைய சொகுசு பங்களாவை பார்க்கிறதுக்கு தான் இந்த நாட்டினுடைய பிரதமர் 10 ஆண்டு காலத்தில் இருந்த ஊமை பிரதமர் மன்மோகன் சிங் இந்த மானகிரிக்கு வந்தாரு. வேற ஏதாவது இந்த பாராளுமன்றத்தில் ஒரு கம்பெனி திறக்கிறதுக்கு மன்மோகன் சிங் வந்திருப்பாரான்னா உங்களுக்கிட்டே விட்டாரே தெரியாது, நிச்சயமா வரல. இந்த தமிழ்நாட்டுக்கு அதுக்காக கூட அவர் வரல. ஆகவே நான் இந்த சிவகங்கை பாராளுமன்ற மக்கள் நீங்கள் இந்த முறை தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும், தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய வாக்குகளை வீணடித்து விடக்கூடாது என்பது மட்டும்தான் எங்களுடைய நோக்கம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக வருகை தொகுதியினுடைய பொறுப்பாளர் மற்றும் ஒரு பொறுப்பாளர் அண்ணன் மாவட்ட செயலாளர் திரு சேது சிவராமன் அவர்களையும் அன்போடு இந்த நேரத்தில் மேடைக்கு அழைக்கிறேன். ஆகவே தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது எப்பொழுதெல்லாம் இந்தியாவில் ஆண்டதோ அப்பொழுதெல்லாம் வரலாற்று சிறப்பான திட்டங்களை செய்திருக்கிறது. நான் புரிகிற மாதிரி சொன்னா 98 காலகட்டத்தில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இந்தியாவுடைய பிரதமராக இருந்தார்.
அப்பதான் போன் வந்தது. போன்னாலே யாருக்குமே என்னன்னு தெரியாத காலகட்டம். மிகப்பெரிய அளவுல அந்த தொலைபேசி துறையில மிகப்பெரிய வளர்ச்சி. செல்போன் அறிமுகமே வாஜ்பாய் அவர்கள் காலத்துல தான். இன்றைக்கு நீங்க மோடியை வந்து தனித்தனியாக ஒவ்வொருவரும் டீ கடைகள்லையும் பல்வேறு இடங்கள்லையும் வசைபாடுறீங்க. ஆனா இன்றைக்கு இந்த டீ கடை, எதிர்த்தாப்புல இருக்கிற டீ கடை, அந்த ஹோட்டல் மதியம் சாப்பிட்டான், அம்புட்டு போன் பேர்ல தான் பணம் ஏறிச்சு. யாரு கொண்டாண்டா? மோடியுடைய சர்க்கார். ஸ்கேன் பண்றான், மோடியுடைய சர்க்கார். பேடிஎம்ல வீட்டில் இருந்தபடி ஒரு மருத்துவ எமர்ஜென்சி உடனடியாக பணத்தை செலுத்த முடிகிறது. இதெல்லாம் மோடியுடைய சர்க்கார். ஆக.